உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சி பலன்களில் அதை நிறைய நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் சனிப்பெயர்ச்சி பலன்களில் ஒவ்வொரு சனிக்கும் ஒவ்வொரு பெயர்கள் வைத்திருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு சனி அதற்கான பெயர் அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, பாத சனி, விரய சனி, அதே மாதிரி வந்து சகாய சனி, ஜென்ம சனி, இந்த மாதிரிலாம் பஞ்சம சனி, அதுபோல பேர்கள்லாம் வைத்திருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் உரிய சனி எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வரார் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு. இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை அவர் தருகிறார். சோ அப்போ இந்த சனி பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது என்றால், இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்லுகிறார் சனி பகவான். மீனராசிக்கு சென்று சனி பகவான் மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். அந்த இடத்துல மீனத்திலிருந்து இந்த ராசிகள்காரர்கள் எல்லாம் பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, சோ அங்கிருந்து உங்க ராசிக்கு என்னென்னலாம் நடக்கும். இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு ரெண்டு குழப்பங்கள். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, இந்த சனி வந்து எவ்வளவு மோசமா செயல்படுவார், இயற்கை சீரழிவுகள்லாம் உண்டாகுமா, போர் அபாயங்கள் உண்டாகுமா போன்றவைலாம். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. உங்களையுமே பெருசா ஒன்றும் பண்ண மாட்டார். காரணம் என்னன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின்படி எந்த ஒரு கிரகம் குருவினுடைய வீட்டில் இருந்தாலும் அந்த கிரகத்தால் எந்த தோஷமும் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரம். குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த தோஷத்தையும் உங்களுக்கு தரப்போவது இல்லை. குருவுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். சோ அப்ப அந்த சனி பகவானால் ஜென்ரலாவே தொல்லை என்பது இந்த வருடம் யாருக்குமே இல்லை. மேலும் இந்த சனி மங்கள சனியாக, அதாவது இந்த குருவனுடைய வீட்டிலிருந்து உங்களுடைய அத்தனை ராசிகளையும் பார்க்கின்ற இதே நேரம் நிறைய ராசிகளுக்கு குழந்தை வரம், வெளிநாட்டு யோகம், அதே மாதிரி உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை அள்ளித்தரப்போகிறார். எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் வரக்கூடிய சனி அர்த்தாஷ்டம சனி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தனுசுரா இந்த அர்த்தாஷ்டம சனிக்கு வந்து என்னென்ன பாவகங்கள், நான்காம் இடத்துடைய பாவகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சுகஸ்தானம். முதலாவதாக சுகஸ்தானம் கெடுகிறது. சுகஸ்தானம் கெடும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ரொம்ப அலைச்சல் பொழப்பா இருக்கு குருஜி, ஒரு நிம்மதியாவே இல்லை, ஓடி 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 நம்ம வந்து பண்ண வேண்டியதா இருக்கு, ரொம்ப டயர்டாகுது மைண்டு. இதெல்லாம் வந்து நான்காம் இடம். அதே மாதிரி நான்காம் இடம் என்பது தாயாரோட வெல்னஸ், அம்மா அம்மாவோட உடல்நிலை, இதுதான் நான்காம் இடம். அந்த நான்காம் இடம் வந்து சனி வரும் பொழுது அம்மாவோட வெல்னஸ் வந்து கெடுகிறது. அவங்களுக்கு வந்து இது ஏற்படுகிறது. என்ன உடம்பு சரியில்லாமல் போறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, இதெல்லாம் நான்காம் இடம். ஸோ அப்ப நான்காம் இடத்துல இதெல்லாம் ஏற்படும் போது என்ன, சனி வரும்பொழுது என்ன ஆகுனா உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை தடைபடுகிறது. ப்ரமோஷன், அதே மாதிரி உயர்கல்வி. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே ஜப்பான்ல போய் படிக்கணும், சீனால போய் படிக்கணும் போன்ற எண்ணங்கள்லாம் வச்சிருப்பாங்க. அந்த எண்ணங்கள் எல்லாம் தடைபடும். இதெல்லாம் காரணம் நான்காம் இடம். அடுத்து இந்த நான்காம் இடத்துக்கு உரிய பலன்கள்னு பார்த்தீங்கன்னா வீடு, மாடு, மனைங்கிறாங்க. வீடு, மாடு, மனை. அதாவது நீங்க ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க, உங்க டிசைனுக்கு வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நேரம்னு அர்த்தம். இல்ல ஏற்கனவே அது ஒரு டிசைன்ல இருக்கு, நம்ம ஒரு டிசைன்ல வீடு வாங்கலாம்னு நினைச்சா அது ஒரு டிசைன்ல இருக்கு, நீங்க காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறீங்க, இது மாதிரி. ஸோ இப்போ நான்காம் இடத்தை சனி வரும் பொழுது என்னன்னா உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு உங்களுக்கு கிடைக்கும். மாடு, மனை. மாடுனா அந்த காலத்துல மாடு, இந்த காலத்துல நம்ம கார்னு பொருள் கொள்ளணும். அதுக்கேற்ற மாதிரி கார், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கார், லக்ஸுரி காரா, நீட்டமான காரா, அந்த மாதிரிலாம் ஜீப் மாதிரி காரா, ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கார், அதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அமைப்பை இந்த அந்த அர்த்தாஷ்டம சனி தருகிறார். நான்காம் இடத்தை சுகத்தை கெடுத்தாலுமே இருந்தாலும் வீடு, மாடு, மனையை தருகிறார். அடுத்ததாக மனை. நீங்க ஒரு இடம் வாங்கி போடலாம், நம்ம பேர்ல இருக்கட்டும், நாளைக்கு மாத்திரம் நமக்கு வந்து ஏதாவது ஒன்று தேவைன்னா அந்த இடத்துல நம்ம ஒரு வீடு கட்டியோ ஏதோ ஒரு நமக்குன்னு ஒரு இடம் இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறது அந்த மனைங்கிறது. அந்த அந்த அமைப்பையும் உங்களுக்கு சனி பகவான் தருகிறார். வீடு, மாடு, மனை போன்றவை. நான்காம் இடத்தை சனி பகவான் நாலிலிருந்து உயர் கல்வியை தருகிறார். வெளிநாடுகளுக்கு சென்று படிப்பது, இந்த NEET exam, GATE exam, JIT exam எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் அதெல்லாம் பண்றதுக்கான வழிகள் எல்லாம் தருகிறார். அடுத்து அதே சனி பகவான் என்ன பண்றாருன்னா அந்த உயர்கல்வியை பண்ண உயர் பதவி. சாதாரணமா நான் இன்ஜினியரா இருந்தேன் சார், இப்ப நான் வந்து சீனியர் இன்ஜினியராகி நான் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராகி அடுத்தடுத்த லெவல் போயிட்டேன். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த லெவல் போறதுக்கான அத்தனை விஷயங்களையும் இந்த நான்காம் இடத்து சனி தருகிறார். நாலில் இருக்கும் சனி நான்கு ஐந்து ஆறை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ அந்த வியாதி, கடன், கஷ்டம் தீர்வதற்கான வழிகளை, கடன் தீர்வதற்கான வழிகள், ஒரு நாலஞ்சு கடன் சின்ன சின்னதா வாங்கியிருக்கீங்க, அந்த எல்லா கடனையும் என்ன பண்றீங்க, நீங்க மொத்தமா ஒரே கடனா வாங்கி அந்த ஒரு கடனை அடைக்கிறதுக்கான வழியை பார்க்குறீங்க. இதெல்லாம் தான் ஆறாம் இடத்தை பார்ப்பது. நாலில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக. இதுதான் மிகப்பெரிய விஷயம். சனி பத்தை பார்த்து விட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில வேற எதுவுமே தேவையில்லை. காரணம், பத்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா பெரும்புகழ் அடைகின்ற நேரம். அரசியல்ல, பொது வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் சரி, நீங்கள் பெரும்புகழ் அடைகின்ற இடம் எதுனா அந்த பத்து. அந்த பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய புகழ் என்பது தன்னால் கிடைக்கிறது. அதே மாதிரி இந்த சனி பத்தாம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்க்கும் கர்மஸ்தானம், ஸோ உங்களோட பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது கர்மம் என்பது குறைகிறது. நீங்க ஏதாவது தப்பு பண்ணியிருக்கீங்க, பிராயச்சித்தம் பண்ணவே இல்லை, அப்பா இறந்தார் அவருக்கு சிரார்த்தம் ஒழுங்கா கொடுக்கறதே இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் எதெல்லாம் நீங்க வந்து உங்களுடைய தர்ம காரியங்கள்ல இருந்து நீங்கள் வழுவி சென்றீர்களோ அதை எல்லாத்தையும் இந்த சனி பகவானோட பார்வையினால அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். அதே மாதிரி சனி பகவான் அடுத்து ஒன்றாம் இடம் உங்களுடைய உடம்ப பார்க்கிறார் பத்தாம் பார்வையா. உடம்ப பார்க்கும்போது என்ன ஆகுறதுன்னு பாத்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் சரியாகிறது. எதுதான் உடம்புல பிரச்சனைகளோ அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஸோ உடம்புல இருக்க ரோகம்னா சனி முதல்ல ரோகமா கருதுறதே எது அப்படின்னா உங்களுடைய சோம்பேறித்தனத்தை தான் அவர் ரோகம்னு கருதுறார். சோம்பேறித்தனமே இல்லாதபடிக்கு உங்களை என்ன பண்றார் இந்த சனி பகவான்? உடம்ப உடம்ப பார்த்து run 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 காலில இருந்து நைட் வரைக்கும் ஓடு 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 ஓட வச்சுட்டே இருப்பார். காரணம் என்னன்னா அந்த சனி தரும் பலன் என்ன, உங்களுக்கு பத்தாம் பத்தாம் பார்வையாக ஒன்றாம் இடத்தை, அதாவது உங்க உடம்ப பார்க்கறதுனால கால் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜாயிண்ட் டு ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் தரும் சேர்க்கை வந்து என்ன மாதிரியான பலன்களை தருகிறதுனா உங்களுக்கு அதி அற்புதமான அந்த வியாதிகளிலிருந்து விடுதலை போன்றவற்றை தருகிறது. ராசியை சனி பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா பிரபலத்துவம் உண்டாகும், வாய்ப்புகள் உண்டாகும். நீங்க மட்டும் இதை பண்ணீங்கன்னா நீங்க நல்லா ஃபேமஸ் ஆயிருவீங்க, நீங்க மட்டும் இதை பண்ணீங்கன்னா நீங்க அடுத்த லெவல் போயிடுவீங்க, நீங்க மட்டும் இதை பண்ணீங்கன்னா நீங்க ஹைலைட் ஆயிடுவீங்க போன்றவ உங்க காது படவே சொல்லுவாங்க, நீங்க பெரிய ஆள் ஆயிடுவீங்க. அதற்கேற்ற வாய்ப்புகள், வெளிநாட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வர்த்தகங்கள், அதே மாதிரி உங்க தொழில வந்து நீங்க அடுத்த லெவல் கொண்டு போறதுக்கான பிசினஸை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போறதுக்கான காம்படிட்டிவ்னஸ் மார்க்கெட்டு, டிஜிட்டல் மார்க்கெட் போன்றவையெல்லாம் உண்டாகும். நான்கு கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து ஒன்றாம் இடத்தை பார்ப்பதால் உடல் மனதில் இருக்கக்கூடிய மனதில் அடக்கம் வந்து சேரும். சில பேர் இந்த நான் எனும் கர்வத்தோடு இருப்பாங்க, என்ன மிஞ்ச யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அது எல்லாத்தையும் சரி பண்ணி டுவர்ட்ஸ் ஒர்க், ஒரு ஒர்க்குக்கு போறோம், அந்த ஒர்க்கில் எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், என்ன என்ன சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சனி பகவான் உங்களுக்கு சொல்லித் தருவார். ஆக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி அர்த்தாஷ்டம சனிங்கிறது ப்ரமோஷனை கொடுக்க போகிறது, பெரும் புகழை தரப்போகிறது. இந்த வருடம் மிதுனம், தனுசு, மீனம் இந்த மூணு பேர் தான் பெரும் புகழ் அடைய போகிறது. அவ்வகையில முதல் ராசியாக நீங்க பெரும் புகழ் அடைய போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.